ஹாய் ஆல், karuvepilaikuzhambu எப்படி வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இப்போ வானலில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் கருவேப்பிலையை. ஸோ அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு கட்டி பூண்டு, அப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் வந்துட்டு மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கடுகு தாளிக்கிறதுக்கு லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். ரெண்டு தக்காளி வந்துட்டு நான் நல்லா அரைச்சி வச்சிருக்கேன் நைஸாக. வானலில் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சிருக்கிற கடுகு, மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், வெந்தயம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பூண்டு வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு முழுசாக போடல, நான் கட் பண்ணி போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வத்த குழம்பு டேஸ்ட்டில் தான் இருக்கும் எந்த குழம்புமே. பார்த்தீங்கன்னா வத்த குழம்புனாலே வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் வந்து போடுவாங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே வந்துட்டு கட் பண்ணிலாம் போட மாட்டாங்க, கொஞ்சம் முழுசாக போட்டால் தான் நல்லா வதங்கினா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கருவேப்பிலை பொடி ஆட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் பதத்துக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஸோ அதெல்லாம் ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து இதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி இதில் ஆட் பண்ணிட்டு கொதிக்க விடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு சின்ன துண்டு வெல்லம் மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு கொதிச்சுட்டுனா ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.